Hi friends, நான் KIRUTHIKA PRABAKARAN. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். ஓகே, நம்ம எல்லாருமே பல விதமான மனிதர்களை பார்த்திருப்போம். அதுல நம்ம ஒரு விதம், கரெக்டு தானே? ஆனா சில பேர் என்ன திங்க் பண்ணுவாங்க அப்படின்னா, உனக்கு இருக்கிற விஷயம் ஏன் எனக்கு இல்லை அப்படின்னு யோசிப்பாங்க. அதுல சில பேர் எப்படி திங்க் பண்ணுவாங்க அப்படின்னா, ஓகே நான் கொஞ்சம் தனித்துவமா இருக்கேன் போல் இருக்கு அப்படின்னு பாசிட்டிவா நினைப்பாங்க. அதாவது கடவுள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் நம்மளை எப்படி தெரியுமா பார்க்கும், நம்ம எல்லாருமே ஒவ்வொரு வண்ணங்களாம், வண்ணங்கள்னா கலர்ஸ், ஓகேவா? எந்த கலருமே ஒரே மாதிரி இருக்காது. ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அது பேர் கலரே கிடையாது, வண்ணங்களே கிடையாது இல்ல. இப்ப ரெட் கலர்னா கிரீன் கலர், ஆரஞ்சு கலர்னா ப்ளூ கலர், எல்லோ கலர்னா ஒயிட் கலர், இந்த மாதிரி எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர்ஸ். கலர்ஸ் அப்படின்னாலே ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்கு. அந்த மாதிரி நம்ம எல்லாருமே ஒவ்வொரு வண்ணங்களாம். அப்போ கிரீன் கலரை ரெட் கலரோட கம்பேர் பண்ண முடியுமா? இல்ல ரெட்ட ப்ளூ ப்ளூவோட கம்பேர் பண்ண முடியுமா? கம்பேர் பண்ணக்கூடாது. ஏன்னா அது அதுக்குன்னு தனித்துவமான சில விஷயங்கள் இருக்கு. இப்ப கிரீன் அப்படின்னா இயற்கை அப்படின்னு நம்ம ஒரு பிக்சர் எடுத்துக்கணும்னா கிரீன் தான் அடிப்போம், கரெக்ட் தானே? அதே மாதிரிதான் இப்ப சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஆரஞ்சு தான் அடிப்போம், வானம்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ப்ளூ தான் அடிப்போம். அப்போ ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்கு. இந்த கலரை எங்க பயன்படுத்தணும் அப்படின்றது அந்த பெயிண்ட அடிக்கிறவங்களுக்கு தானே தெரியும். அப்போ உங்களுக்குள்ள ஒரு தனித்துவம் இருக்கு. உங்களை எதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்றது இந்த பிரபஞ்சத்துக்கு தானே தெரியும். அந்த டைம்ல நம்ம வந்து கம்பேர் பண்ணிக்க முடியுமா? நீங்களே சொல்லுங்க. இப்போ ஒரு பச்சை கலரை வந்து செடிக்கு அடிச்சிட்டு இருக்காங்க, ஒரே ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துக்கு இலைக்கு வந்து பச்சை கலர் பெயிண்ட் அடிக்கும் போது இப்ப அடிக்கிறவங்க தான் கடவுள்னு வச்சுப்போம். அந்த பச்சை கலர் வந்து என்ன நீ என்ன மட்டும் இத்தனோன்னு மரத்துக்கு அடிக்கிற, வானத்துக்கு மட்டும் அந்த நீல கலர் அவ்வளவு பெருசா அடிக்கிற, என்ன போய் வானத்துக்கு அடின்னு சொன்னா என்ன ஆகும்? சோ கடவுளுக்கு தெரியும் எதை எங்க பயன்படுத்தணும்னு. அப்போ நம்ம எல்லாரும் நினைச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு நம்ம முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும். நம்ம எல்லாத்துலயுமே தனித்துவமா விளங்குறோம். எல்லா கலருக்குமே பவர் இருக்கு, எல்லா கலருக்குமே ஒரு ஹைலைட் இருக்கு, கரெக்ட் தானே? இப்போ ஸ்கின் கலர் அப்படின்னா கலர்ல நீங்க நிறைய கலர்ஸ் பார்த்திருப்பீங்க. அதுல ஸ்கின் கலர் வந்து நம்ம இது வரைக்கும் நிறைய ஸ்கெட்ச்ல பார்த்திருக்க மாட்டோம். இப்ப நார்மலா நம்ம ஜென்ரலா வாங்குற ஸ்கெட்ச்ல ஸ்கின் கலர் இருக்காது, ஆரஞ்சு வேணா இருக்கும். ஆனா ஸ்பெஷலா வாங்குறதுல பாருங்க நிறைய கலர்ஸ் இருக்கும். அதுல இந்த ஸ்கின் கலர் பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப நல்லா மைல்டா இருக்கும். இது வரைக்கும் நம்ம ஸ்கின் கலர் வந்து தேடி தேடி எடுத்திருப்போம். நம்ம ஒரு பொம்மை வரைகிறோம் அப்படின்னா அதுக்கு அந்த ஸ்கின் கலர் வரையும் போது ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? அப்போ எல்லா கலருக்குமே தனித்துவம் இருக்கு.
எந்த கலரோடையும் எந்த கலரையும் கம்பேர் பண்ண கூடாது. எல்லா கலருக்கும் அடிக்கக்கூடிய இடம்னு ஒண்ணு இருக்கும், அதுலதான் அதை அடிக்க முடியும். எல்லாத்துலயும் போய் அடிக்க முடியுமா? அந்த மாதிரி நமக்குள்ள இருக்கிற தனித்துவம் ஒருத்தருக்கு ஒருத்தர் வேறுபட்டதாதான் இருக்கும், அது மாறுபட்டதாதான் இருக்கும். அதனால உங்களை யாரு கூடயும் கம்பேர் பண்ணாதீங்க. உங்களுடைய கலர், உங்களுடைய எண்ணங்கள் ஸ்பெஷல். புரியுதுங்களா? இப்ப நீங்களா நீங்க ஸ்பெஷல் தான், கடவுளுக்கு நீங்க ஸ்பெஷல் தான், இந்த பிரபஞ்சத்திற்கு நீங்க என்னைக்குமே ஸ்பெஷல் தான். ஆரஞ்சு கலரை இப்போ ஒரு பிக்சர் வரைகிறோம், ஆரஞ்சு கலர் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம். ஆனா கடவுளுக்கு தெரியும் அது எங்க யூஸ் பண்ண, அதை போய் சூரியனுக்கு யூஸ் பண்ண டாப்ல போய் நிக்கும். கரெக்ட் தானே? அந்த மாதிரி நம்ம எல்லாருமே ஒரு வண்ணங்கள் கொண்டவங்க. இந்த வண்ணங்கள் நிறைஞ்ச நம்ம தனித்துவம் கொண்டவங்க. சோ நம்மளே மத்தவங்க கூட கம்பேர் பண்ணாதீங்க. ஒரு ஆபீஸ்ல ஒரு மேனேஜர் இருக்காரு அப்படின்னா, அந்த மேனேஜர் பாரு வேற லெவல்ல இருக்காருப்பா, எத்தனையோ மீட்டிங் அட்டன் பண்றாங்க, நான் பாரு இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இந்த வேலை செய்யறதுக்காக தான் கடவுள் உன்னை படைச்சிருக்காரு. அதுக்காக நீ மேல போக கூடாதுன்னு நான் சொல்ல வரல. இருக்கிற வேலையை ரசிச்சு செய்யுங்கன்னு சொல்றேன். ஏன்னா அந்த மேனேஜரும் நீ செஞ்ச வேலையை செஞ்சுட்டு தானே மேல வந்திருப்பாரு. சோ எல்லாமே தனித்துவம் கொண்டதுதான். இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணி உங்களை நீங்க டவுன் பண்ணிக்காதீங்க. அப்படி கம்பேர் பண்றீங்களா, உங்களை நீங்க ஹையா நினைக்கிறதுக்காக கம்பேர் பண்ணுங்க. புரியுதுங்களா? ஒரு பெரிய ஆள் பாக்குறீங்க, அந்த ஆள் கூட கம்பேர் பண்ணுங்க. கம்பேர் பண்ணி சந்தோஷமா நினைக்கணும். ஓ பா, இவரை மாதிரி நான் வந்தா எப்படி இருக்கும் அப்படி நினைங்க. சே இவரெல்லாம் இப்படி இருக்காரு, நம்ம என்னடா இப்படிதான் இருக்கும் அப்படி நினைச்சிடாதீங்க. புரியுதுங்களா? சோ கம்பேரிசனை என்னைக்குமே உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணுமே தவிர ஒரு கம்பேரிசன் உங்களுக்கு கவலையை மட்டும் கொடுத்துடக்கூடாது. சோ கடவுள் எல்லாரையுமே ஒரு விஷயத்திற்காக தான் படைச்சிருக்காரு. அந்த விஷயம் இப்போ உங்ககிட்ட இருக்கு, அதை அனுபவிச்சு சிறப்பா செய்யுங்க. எனக்கு என்னடா வேலை, நான் என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு அதை வந்து கம்மியா நினைக்காதீங்க, இருக்கிறத அனுபவிங்க. புரியுதுங்களா? இப்போ ஒரு குடும்பம், இப்போ அம்மா அப்பா, அம்மான்றவங்க வேலைக்கு பெருசா போயிருக்க மாட்டாங்க அந்த காலத்துல. அந்த காலத்துல அம்மானா வீட்டுலதான் இருப்பாங்க. மேக்சிமம் சொல்றேன், நிறைய பேர் வந்து வேலைக்கு போயிருப்பாங்க இல்லைன்னு சொல்ல, பட் மேக்சிமம் வந்து அவங்க வீட்டுல தான் இருப்பாங்க. ஆனா அந்த குடும்பமே அவங்களாலதான் முன்னே முன்னேற்றத்திலேயே இருக்கும். அவங்க இல்லைன்னா அந்த குடும்பமே இருக்காது. எத்தனையோ பேர் வீட்டுல அம்மா இல்லைன்னா குடும்பமே போயிருக்கும். கரெக்ட் தானே? அப்போ நம்ம நினைக்கலாம் இவங்க என்னடா வேலை செய்யல, இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையாவே எந்த வேலையும் செய்யாம சும்மா இருக்கிறவங்க மூலமா கூட இந்த உலகத்துல நிறைய விஷயம் நல்லது நடக்கும். அதனால முதல்ல உங்களுக்கு என்ன சூழ்நிலை இருக்கு அதை அக்செப்ட் பண்ணுங்க, அதை என்ஜாய் பண்ணுங்க. ஓகேவா? வேலை தேடிட்டு இருக்கீங்க, வேலையே கிடைக்கல, இதை எப்படிமா நான் என்ஜாய் பண்றதுன்னு கேட்கலாம். என்ஜாய் பண்ணுங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நீங்க வேலைக்கு போயிட்டீங்கன்னா திரும்ப இந்த இந்த சூழ்நிலை இனிமேல் உங்க லைஃப்ல அமையுமானே நமக்கு தெரியாதுப்பா. அதனால இருக்கிறத இப்பயே வந்து அனுபவிங்க. அதே மாதிரி நிறைய பேர் கல்யாணமே ஆகாது. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் இன்னும் எனக்கு கல்யாணம் ஆகலன்னு வருத்தப்படுவாங்க. நான் என்ன சொல்றேன், வருத்தப்படாதீங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, பொண்ணு தேடுங்க, மாப்பிள்ளை தேடுங்க, எல்லாமே பண்ணுங்க. ஆனா மனதை சந்தோஷமா வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த சூழ்நிலை திரும்ப உங்களுக்கு கிடைக்குமா யோசிச்சு பாருங்க. அப்புறம் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் யோசிப்பீங்க, நான் எப்படிலாம் இருந்தேன்டா இன்னைக்கு எப்படி இருக்கேன்னு. புரியுதா? சோ அந்த மாதிரி உங்களுக்கு இப்ப என்ன சூழ்நிலை இருக்கோ அது கடவுள் உங்களுக்கு கொடுத்த சூழ்நிலை, இதை சந்தோஷமா அனுபவிங்க அப்படின்னு சொல்றேன்.
இத அனுபவிங்க. இது மூலமா உங்களுக்கும் நிறைய பெனிஃபிட் கிடைக்கும், உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் கிடைக்கும். சோ இன்னொருத்தரோட உங்களை கம்பேர் பண்ணாதீங்க. இந்த ஒரு மனநிலை வந்துருச்சுன்னா உங்களுக்கு மன அமைதி கிடைச்சிரும். மன அமைதி கிடைச்சிருச்சுன்னா நீங்க பாசிட்டிவா ஆயிடுவீங்க. நீங்க பாசிட்டிவா ஆயிட்டீங்கன்னா நல்ல வைப்ரேஷனை வெளியே கொடுப்பீங்க. நல்ல வைப்ரேஷனை வெளியே கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துல நல்லது மட்டுமே உங்களை தேடி வரும். புரியுதா? எப்படிலாம் கனெக்ட் ஆகுது பாருங்க. சோ முதல்ல மன அமைதி முக்கியம். மன அமைதி வேணும் அப்படின்னா நம்மள நம்ம கொஞ்சம் பெருமையா நினைக்கணும், இருக்கிறத சந்தோஷமா அனுபவிக்கணும், பாசிட்டிவா திங்க் பண்ணணும். சிம்பிள். ஓகேவா? இனிமேலுக்கு உங்களை யாரோடையாவது கம்பேர் பண்ணுவீங்களா? அப்படி பண்ணீங்கன்னா நல்ல விஷயத்துக்கு பண்ணுங்க. ஓகே, இவங்கள மாதிரி நான் இருக்கணும் தாராளமா கம்பேர் பண்ணுங்க. ஆனா கம்பேர் பண்ணி கவலையாவோ ஒரு கில்ட்டாவோ ஒரு தாழ்வு மனப்பான்மையோட திங்க் பண்ணாதீங்கன்னு தான் சொல்ல வரேன். ஓகேவா? சோ நீங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட்ல போடுங்க. அதே மாதிரி நீங்க என்ன கலர் அப்படின்றதையும் கமெண்ட்ல போடுங்க. ஓகேவா? என்ன கேட்டீங்கன்னா நான் ரெட் கலர், ஏன்னா எனக்கு ரெட்னா உயிர். ஆனா இப்ப வந்து எனக்கு ப்ளூ கலர் தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா நான் கிருஷ்ணரோட இருக்கிறதுனால கிருஷ்ணருக்கு ப்ளூ தானே பெஸ்ட். ஸோ அதனால அது ஆட்டோமேட்டிக்கா அப்படியே ப்ளூக்கு கன்வெர்ட் ஆகுது. எது வாங்கினாலும் ப்ளூக்கு தான் போயிட்டு இருக்கேன். ஆக்சுவலி நம்ம எல்லாருக்குமே ஆரா இருக்கும். ஆராக்கு வந்து கலர்ஸ் இருக்கும், அது தெரியும் இல்லையா? நம்ம நிறைய வாட்டி இந்த கண்ணாடி முன்னாடி நின்று ஒரு மெடிடேஷன் மாதிரி டெய்லி பேசிஸ்ல நம்மளை பார்த்துட்டே இருந்தா ஒரு ஸ்டேஜ்ல ஆரா நமக்கு வந்து நம்ம கண்ணுக்கே தெரிய வரும். எனக்கு கண்டிப்பா வந்து ரெட் தான். அது மாதிரி உங்களுக்கு நீங்க ஆரா பார்த்திருக்கீங்களா? உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்? நீங்க என்ன கலரா இருக்கணும்னு விருப்பப்படுறீங்க? உங்களுடைய தனித்துவம் என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.